وآتوا النساء صدقاتهن نحلة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் சமூக கொடுமைகள் பலவிதமான கொடுமைகள் நடக்குது. இந்த சமூக கொடுமை குறிப்பிட்ட நம்ம இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. வேற வேற நாடுகளில் அல்பமாக நடக்குது. நிறைய நடக்கக்கூடியது நம்ம இந்தியாவில் நடக்குது. அது என்ன சமூக கொடுமை பார்த்தோம்னா, பெண் குழந்தை பிறந்தால் அதை வந்து வகுத்துலேயே கொலை செஞ்சிடுறது, கருவறையிலேயே அதை கொலை செய்யக்கூடிய காட்சியை நம்ம உலகத்தில் பார்க்குறோம். இன்னைக்கு மருத்துவர்கள்லாம் மருத்துவர்களுக்கு தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்குது, இந்த வகுத்திருக்க குழந்தைகளை என்ன குழந்தைன்னு வெளியே சொல்லக்கூடாது என்று ஒரு தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்குது. வகுத்துல என்ன குழந்தைன்னு பார்த்து அது பெண் குழந்தையா இருந்தா அந்த குழந்தைய வந்து வகுத்திலேயே சாகடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த மாதிரி சமூக கொடுமைகள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நிறைய நடந்துச்சு. ஆனாலும் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஆனால் சரியா வந்து இன்னும் சரியாகலை, அங்கங்கே ஒன்று நடக்கத்தான் செய்யுது. அப்போ இந்த சமூக கொடுமையை முந்தைய காலங்களில் எப்படி அதை சரி பண்ணாங்க, எப்படி அந்த மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மக்காவில் வந்து இஸ்லாத்திய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்னாடி அந்த சமுதாய மக்கள் பெண் குழந்தை பிறந்தா உயிரோட புதைச்சிருவாங்க. அன்னைக்கு ஸ்கேன்லாம் இல்லையில, குழந்தை பிறந்தாதான் தெரியும் ஆண்னா பெண்ணாண்டு. பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய உயிரோடு புதைக்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. இப்போ அந்த சமூக குடும்பம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. காரணம் என்னன்னா, பெண் குழந்தைய வந்து நம்ம வளர்க்க முடியாது, அதுக்கு நிறைய செலவழியும், திருமணம் பண்ணும்போது அதுக்கு நிறைய செலவழிச்சு வரதட்சணை கொடுத்தா திருமணம் பண்ண முடியும், அந்த மாதிரி நினைச்சு அந்த பெண் குழந்தை உயிரோட புதைக்கக்கூடிய செய்ய காட்சினா அரபு நாடுகள் இருந்துச்சு. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எந்த மாதிரி அந்த மக்களை வந்து சரி பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதோ அந்த மக்கள்கிட்ட வந்து கடவுளை பத்தி அறிமுகப்படுத்துனாங்க. வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சான், உன்னை இந்த அல்லாஹ் தான் படைச்சான், சர்வ உலகம் வல்லமையும் அல்லாஹ் தான் படைச்சான் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட ஏகத்துவத்தை எடுத்து சொல்றாங்க.
அந்த சொல்லக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க இங்க ஒரு தவறு பண்ணா இங்க தப்பிச்சிடலாம், இங்க தண்டனையில இருந்து நீங்க பாதுகாத்துக்கிறலாம். ஆனா இறைவன் வந்து இந்த உலகத்தை அழிச்சிட்டு மறுமைன்னு ஒண்ணு இருக்குது, அந்த மறுமையில அல்லாஹ் அவங்கள்ட்ட பதில் கேள்வி கேட்பான், நீங்க பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி மனருத்து ரீதியாக அந்த மக்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் அவனுக்கு கடவுள்னா என்னன்னு வழங்க வைக்கிறாங்க. அந்த கடவுள் யார் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துறாங்க. இந்த கடவுள் மறுமைன்னு ஒண்ணு இருக்குது, அங்க வந்து விசாரிப்பாரு, நீ ஒரு குழந்தையை கொண்டாலும் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும், உனக்கு அங்க நிரந்தரமான தண்டனை இருக்குன்னு சொல்லி மன உறுத்து முதியாக அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு அடுத்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குற்றம் நடந்தா அந்த குற்றத்துக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், அடுத்து அந்த குற்றம் நடக்காம பாதுகாக்கணும், அதுதான் சரியான வழிமுறை. இன்னைக்கு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்குறாங்களே, அந்த குற்றம் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை யாருமே சொல்றது இல்லை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை நடைமுறைப்படுத்துறாங்க. எப்படி நடைமுறைப்படுத்துறாங்கன்னா, அந்த பெண் பெண் குழந்தை பார்த்தா, பெண் குழந்தை பிறந்தா சாபக்கேடாக அபசகனமாக நினைச்ச அந்த சமுதாய மக்கள்கிட்ட திருமறை குர்ஆன் சொல்லுது, பெண் குழந்தை பிறந்தா நற்செய்தி சொல்லுங்க. முதல் அவனை எப்படி எங்க ஆரம்பிக்குது, என்னடா குழந்தைய வந்து நம்ம பெண் குழந்தையை கொல்றோம், சாகடிக்கிறோம், உயிரோட புதைக்கிறோம், இஸ்லாமிய மார்க்கம் நம் முகமது வந்து நற்செய்தின்னு சொல்றாரு அப்படின்னு அந்த மக்களை யோசிக்க வைக்குது. நற்செய்தின்னு அல்லாஹ் திருமறையில சொல்றான். இப்படி சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, ரெண்டு பெண் குழந்தை பிறந்து ரெண்டு பெண் குழந்தை பிறந்து அதை சரியான முறையில் வளர்த்து ஆளாக்கி அதை திருமணம் செய்துட்டா நானும் அவரும் சொர்க்கத்துல இப்படி இருப்போம் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு விரலை காட்டுறாங்க. எப்படி பாருங்க, அந்த செய்தியை மக்கள்கிட்ட சொல்லும் போது எந்த மாதிரி சொல்றாங்க, ஓஹோ பெண் குழந்தை பிறந்து அதை வளர்த்து ஆளாக்குனா சொர்க்கத்துல இடம் கிடைக்குமா, அந்த மக்களை சிந்திக்க வைக்குது. என்னத்துக்கு பயந்தானோ, எதற்கு பயந்தானோ, எந்த வரதட்சணை கொடுத்து நம்மளால திருமணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உயிரோட புதைச்சானோ அந்த மக்கள்கிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, வாத்து நிசாக சதுக்காத்தீங்கன்னு நிகழா, பெண்களுக்கு மகர் கொடுத்து திருமணம் பண்ணுங்க. எப்படி பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்ல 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 அந்த மக்களுக்கு வந்து அடியோடு அந்த இதை புதைச்சிடுறாங்க, அது மறந்துடுறாங்க. அப்படின்னு என்னன்னு தெரியாது. பெண் குழந்தை பிறக்க ஆரம்பிக்குது. பெண் குழந்தை பிறந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பொற்குயிலை கொடுங்க, நீங்க மகரா என்ன செய்யுங்க, பொற்குயிலை கொடுங்க சொல்றாங்க. பொற்குயில் அப்படிங்கிறது அன்னைக்கு சாத்தியப்படுமா? அரபு நாடுகள்ல விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர் இருந்தாங்க, அம்பட்டுமே பஞ்சம் பரதேசியா இருந்தாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சகாபாக்கள் ஒரு பொற்குவியல் கொடுன்னு சொல்லக்கூடிய காட்சி அன்னைக்கு பார்த்தோம்.
ஆனா இன்னைக்கு அரபு நாடுகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் குழந்தை பிறந்தால் வீட்டுல கோலாகலமா இருக்கு. அவங்க வீட்டுல பெரிய திருவிழா, சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிடுறான். சொந்த பந்தங்கள் அண்ணன் அம்புட்டு பத்தி கூப்பிட்டு மிகப்பெரிய ஒரு விருந்தை வைக்கிறான். இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகள்ல பெண் குழந்தை பிறந்தா அவர் வீட்டுல பெரிய கொடி ஒண்ணு ஏத்துறான், எல்லாரும் பாக்குற மாதிரி. நற்செய்தி பாருங்க, என் வீட்டுல எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சுப செய்தியா உலகத்துக்கெல்லாம் காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமுதாயம் இன்னைக்கு எந்த அளவிற்கு பெண் குழந்தை பிறந்தா உயிரோட பிறக்கணும், உயிரோட புதைக்கணும், பெண் குழந்தை பிறந்தா அபசகுனம், அது கெட்ட செய்தி என்றெல்லாம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாங்கன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அரபு நாடுகள்ல வந்து பெண் குழந்தை சரியா பிறக்கிறது இல்லை, ஆண் குமர் அதிகமா இருக்கிறான், திருமணத்துக்கு வழி இல்லை, என்ன செய்யறது, கல்யாணம் முடிச்சாகணுமே. அரசாங்கம் என்ன செய்யுதா, அவனுக்கு வங்கியில இருந்து கடன் கொடுக்குறானா. எங்க அரபு நாடுகள்ல வங்கியில இருந்து கடன் கொடுத்து, என்னடா இப்படி அலையிற, இந்த வா காசு வாங்கிக்க, நீ இந்த காசை வச்சு திருமணம் பண்ணிக்க, அப்படி ஒரு நிலையை இன்னைக்கு எங்க பாக்குறோம், அரபு நாடுகள்ல பாக்குறோம். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பெண் குழந்தை பிறந்த அபசகுனம், பெண் குழந்தை பிறந்த ஆகாது, பெண் குழந்தை பிறந்தா தரித்திரியம் என்று இன்னைக்கும் சில ஊர்களில் சில நேரங்கள்ல சில தெருக்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்துல யாரு எந்த குறையும் வைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது போல என்ன செய்யணும், நம்ம மகர் கொடுத்து திருமணம் செய்து இந்த உலகத்திலே மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.